சிவகங்கை மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்று முதல் மதிப்பெண் பெறும் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்குவதாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தார். அதன் அடிப்படையில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருபத்தி நான்கு பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமராக்கி, இடையமேலூர், மலம்பட்டி, கீழப்பூங்குடி, அழகு மாநகரி, செம்பனூர், வெற்றியூர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவர்களை சந்தித்து தனது சொந்த நிதியிலிருந்து பரிசு தொகை பத்தாயிரம் ரூபாயை வழங்கி ஊக்கப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், ஒன்றிய செயலாளர் கருணாகரன், செல்வமணி, ஸ்ரீதர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், நகர் செயலாளர் ராஜா, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் செந்தில்குமார் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.